மண்டாடியார்னு ஒரு ஜமீன் ஆட்சி பண்ணியிருக்கார் வடமதுரையில் சிவன் கோயிலில். அங்கே வந்து தீர்த்தவாரி இருந்திருக்கு. அதில் கை கால் மீன் கால்மை சாயந்தரம் சாமி தரிசனம் பண்ணுற பழக்கம் இப்படி ரொம்ப நாளாக நடந்திருக்கு. ஒரு நாள் சாயங்கால நேரம் போய் கை கால் மீன் மேலே வரும்போது வேறு ஒன்று காலுக்கு தட்டுப்பட்டு அறுந்து போச்சு. அறுந்த உடனே ஒரு இடத்துல ரத்தமாகவும் ஒரு இடத்துல பாலாகவும் தெரிஞ்சிருக்கு. சரின்ட்டு அப்புறம் அங்கே இருக்கிறவங்களையெல்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்காரு. தெரியாது சாமின்ட்டாங்க. ராத்திரி உத்தரவாயி சொப்பனத்தில் இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படி இருக்குது, நீ வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்போது கொஞ்சம் சுண்டு விரல் பெருசாக இருக்குன்னு வைங்களேன், படியை நீக்கி விட்டு அதை வேறு இடத்துல வந்துருக்காங்க. வர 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 அப்படியே பன்னிமடை தடாகம்
ஓ, அந்த வேறு அடியிலேருந்து இழுத்துட்டே வந்திருக்காங்க.
அந்த வேறு இடத்துல வந்து அதான் பன்னிமடை தடாகம். அதனால் பன்னிகளாக இருந்ததுனால அதை விரட்டி விட்டு அப்புறம் அங்கே ஒரு நாள் தங்கி அப்புறம் இங்கே வந்து பார்க்கும்போது இயற்கையாக முருகன் சன்னிதானமும் இந்த பக்கம் கருப்பராய சுவாமி துஷ்ட தேவதையும் பக்கத்தில் அவனாசி பரணம் ஒரு சிவாலயம் எல்லாம் அந்த பக்கம் இருந்திருக்கு அந்த காலத்தில் அவர் ஆட்சிக்கு வரும்போது.
ஓ
அப்போ
ஓ, அவங்க அந்த வேர் இழுத்துட்டே வந்தால் கண்டுபிடிச்சிருக்காங்களா?
ரெண்டு ஒரு ஆறு மாமரம், ஆறு மாமரத்தில் லாஸ்ட்டில் உள்ள மரத்தில் தான் போய் இந்த வயர் ஜாயிண்ட் ஆகிருக்கு.
ஓ ஆமாங்க, உச்சியில் மரம் இருக்குது.
அந்த மரம் இங்கேயுமா பக்கத்துலேயே நம்ம சிவன் கோயில் போகிற வழி இருக்குது. அது பக்கத்தில் கிழவரம் பெரிய மரம். அந்த மரத்துக்கடியில் அந்த குழந்தை தீர்த்தம் வந்துருந்துருக்கு. இந்த பக்கம் செடி குழந்தை நாலு சொட்டு விழுந்து எல்லாம் ஒரு கலெக்ஷன் ஆகி ஒரு சின்ன டேங்கில் வந்து விழுந்து அது மூலமாக ஊருக்கு சப்ளை.
ஊற்று வந்துட்டுருக்கு.
அப்போ அந்த காலத்தில் பைப்பு கைப்பு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்,
இந்த ஊருக்காரர் இந்த ஊருக்காரர் பத்து ஐம்பது அறுபது வீட்டுக்காரர் இங்கே வந்து தண்ணி கொண்டு போயிட்டு ஜீவனம் பண்ணணும்.
அப்படியே ஆறு மாதிரி வந்துட்டுருக்குங்களா?
அப்படி இருந்திருக்கு ரொம்ப காலமாக.
ஓ,
ஒரு சரின்ட்டு அன்றைக்கி மூளைக்கு எத்தனையோ ஆராய்ச்சி, அன்றைக்கி மூளைக்கு ஆராய்ச்சி இல்லையே, சரி என்னடா பண்ணுறது, எத்தனை நாளைக்கு படி ஏறி போய் தண்ணி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி போட்டு கல்லை உடச்சி போட்டு அதில் விட்டு கொண்டு வரலாம். அப்படி ஒரு நந்தி வாகனம் இருக்குது. அங்கே தெப்ப குளத்தில் தண்ணி விழுந்து அது பாட்டில் வழிஞ்சு போயிட்டுருக்கோம். ஓடமூங்கல் வழியாக வந்து அந்த தீர்த்தம் விழக்கூடிய குழியிலிருந்து இங்கே வந்து விழுகும்.
மக்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க.
அப்போ மக்கள் தான் பிடிச்சிக்குவாங்க. நந்தி வாகனம் இருக்குது. அதில் துணி தடத்தல் வேண்டி இது பிடிச்சிக்குவாங்க. அவர் உள்ள இறங்க மாட்டாங்க, எச்சல் பண்ண மாட்டாங்க. அந்த தீர்த்தம் பாட்டில் தீர்த்தம் ரொம்ப காலமாக அப்படியே இருந்தது. அப்புறம் இது வந்து ஊருக்கு பைப் போட்டு ஊருக்கு டேங்கு கட்டி ஹரிஜ ஹரிஜனத்துக்கு தனியாக ஹரிஜனத்துக்கு தனியாக ஒரு டேப்பு, குடிப்பாட்டுக்கெல்லாம் தனியாக டேப்பு வச்சு விட்டுட்டு போனார்.
பைப்பெல்லாம் போட்டு இப்போ பைப் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த தண்ணி ஆனால் வந்துட்டே இருக்குங்க தொடர்ந்து, வற்றாத ஊற்றா இருக்குது இன்னும்.
ரொம்ப காலமாக அப்படியே இருந்தது.
அப்புறம் ஒரு பிரளயம் ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டில் பெரும் மழை பெஞ்சு மேலே இந்த இயற்கையாக வெள்ளம் வந்து ரெண்டு பக்கம் ஒரே நாளில் அங்கே மருதமலை அப்படிங்கக்கூடிய மருத மரம் டேங்கெல்லாம் அங்கே அடிச்சுன்னு போயிடுது. இங்கே தலவருஷம் அப்படிங்கக்கூடியது ஆறு மாமரத்துக்கு ஒரு மரம் மிச்சம், பாக்கி இந்த இயற்கையாக இருந்த கோயிலெல்லாம் அடிச்சுன்னு போயிடுது.
ஓ, மேலேருந்து மழை வந்து அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், நேர் பின்னாடி நேர் பின்னாடி மருதமலை.
நேர் பின்னாடி மருதமலை
ஆமாம், அப்படி அங்கே செயற்கையாகவும் இங்கே இயற்கையாகவும் இருந்தது. அப்புறம் அப்படி இருந்து அப்புறம் அவர் ஆட்சி பண்ண காலத்துலேயே சரி
கோயிலை கட்டிடலாம்.
இயற்கையாக கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு.
ஓ, அப்போவே அந்த காலத்துலேயே கட்டிட்டாங்க.
ஆமாம், அவரும்
ம்.
அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கல. அந்த உத்த உத்தரவு பேரில் தான் எல்லாமே நடக்க வேண்டியது.
அதான். ஆமாம் ஆமாங்க.
ஆமாம், அவர் அவர் ஆட்சிக்கு வரும்போது அவர் வந்து இந்த பூஜைக்குண்டான முறைகள்லாம் செய்துட்டு, சரி இந்த கோயில் இயற்கையாக இருக்கக்கூடிய கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு அவர்கிட்ட உத்தரவு வாங்கியிருந்தால் இன்றைக்கி அப்படித்தான் அன்னைக்கு அப்படித்தான் அனுபவ ரீதியாக கேட்கும்போது வேண்டாம் அப்படின்ட்டார். இயற்கைக்கு மழை பெஞ்சு எங்கே நிற்கிறது, ஒரு மடமாவது கட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு காட்டுறார். அதுக்கும் வேண்டான்ட்டார். சரி, நாம ராஜா தானே, நம்மளுடைய தன்மையை நாம் செய்வோமே அப்படின்னு சொல்லி கல்லெல்லாம் உடச்சி போட்டு அஸ்திவாரத்தோடு முதல் நாள் கட்டினாங்கன்னா பேஸ் மட்டத்து வரைக்கும் வரும். மறுநாள் வந்து பார்த்தா சரிஞ்சு கிடக்கும், நல்லா விழுந்து கிடக்கும்.
ஓ, சாமி வேண்டான்னு சொல்லி கட்டி அதை சரிஞ்சு சரிஞ்சு போயிடுச்சு.
ரெண்டு மூணு நாள் பார்த்துட்டு சரி ஆண்டவனுக்கு விருப்பம் இல்லைங்கும் போது இந்த காரியத்தை நீ நாம் செய்யக்கூடாது அப்படின்னு விட்டார். விட்டுட்டு அப்புறம் பூஜைக்குண்டான முறைகள் இதுக்கு ஒரு மானு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் பூமி மேட்டாம் பூமியை ஹேண்டில் பண்ணி பூஜைக்குண்டான முறையை செய்து வச்சுட்டு போயிட்டாருங்க வைங்க. அப்படியே ரொம்ப காலமாக இருந்தது. அப்புறம் ஒரு பிரளயம் ஏற்பட்டு இப்படி நடக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு. இன்றைக்கி நம்ம ஏரியாவே முருகனால ஒரு தனி ஒரு உயிரங்க அப்படி நல்லா கன்னடம் பேசக்கூடிய கன்னடம் பேசக்கூடியவங்க தேவர் வாய்ப்பிட்டார் சாமி யான் மாடா நல்லா அப்பா காலை பிடிச்சி நல்லா அழுகாச்சு ஆரம்பிச்சிட்டார்.
ம். ஓ
பக்கத்து கிராமமே பூரா வந்தாச்சுங்க. அதான் பண்ணுறது. அப்பா அவர் எங்கேயும் போகல இருக்கார், இதே மாதிரிங்க அவர் என்ன உத்தரவு போடுறாரோ அந்த பிரகாரம்லாம் நடக்கு, அவர் இருக்கிறாரு, எல்லாம் சிறப்பாக இருக்கும், எல்லாம் நடக்கும் விட்டார். சரி அப்படின்ட்டு அப்புறம் உடனே ஒரு மாதத்துக்குள்ளே உத்தரவாரு, ஈஸ்வரையும் விநாயகரையும் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுங்க.
ஓ சரி சரிங்க.
இது கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சாச்சா, நீ அவங்ககிட்ட ஆர்டர் வாங்கி எல்லாம் செய்யணும், நம்ம இஷ்டத்துக்கு அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சரின்னு சொல்லி போட்டு அப்புறம் இதுக்கு நிர்வாகத்துக்கு ட்ரஸ்டி ஏற்பாடு பண்ணி அப்புறம் அவர் மேட்டுப்பாளையத்தில் இருக்கார், நாங்கள் இங்கே இருக்கோம். அப்புறம் சரி நீ போய் சொல்லணும் அப்படின்னு இவர் திரும்ப இருக்கார். ராத்திரி சொப்பனத்தில் அப்படி. அப்புறம் உடனே அவரும் வந்து வந்தோன்னு வந்தார். சாமி சாமி என்னப்பா தேச வர்ற பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி சொல்லி உத்தரவாச்சுங்க. அப்படியா, ஓஹோ, உனக்குமா சொல்லித்தாரா, சரி அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணேன். டிசிக்கிட்ட ஆர்டர் வாங்கி கோயில் கட்டணும். நாலு சதுரமாக மேடை, மேடைக்கடியில் பந்தலை போட்டு பந்தலுக்கடியில் தான் சிவனும் விநாயகரும் பிரதிஷ்டை பண்ணணும்னு உத்தரவு. அதே மாதிரி செய்து நாலு காலம் பூஜை நடந்தது.
அதுக்கப்புறம் அது நடந்திருக்கும்.
அப்புறம் அதுக்கப்புறம் முகூர்த்த கால் போட்டு கோயில் கட்டுறதுக்கு
அப்புறம் அப்படியே கோயிலுக்கு சாமி அப்புறம் கட்டின அப்புறம் ஒன்றும் பண்ணல, அப்படியே விட்டார்.
ஆ அதான் உத்தரவு பேரில் என்ன பண்ணுறது, உத்தரவு பண்ணி தானே கட்ட சொல்லியிருக்காரு.
உத்தரவு பேரில் கட்டினங்காட்டி. அதான் அதாங்க அதான். ஆ.
தகப்பனார் இருந்து அவனுக்கு கோயில் கட்டி கொடுத்ததாக வைத்தியமாகவும் ஒரு இதாகவும் அவருடைய காலத்தில் சிவபதத்தோட பூஜை நடந்ததுனால அங்கே சிவனை பூஜை பண்ண சொல்லி உத்தரவாயிருக்கு.
ஓ, அதனால் மேலே சிவனும் வச்சாச்சு.
ஆமாம், இது பாறையில் மத்தியில் வந்து ஒரு சிவலிங்கம், ரெண்டு சைடில் நாகர், அது கீழே சாமி சுப்பிரமணியர் வழி தெய்வான, சும்மா வண்ண சிலையா அருவ உருவமாக இருக்குது.
ஆமாங்க. ஆ.
உட்காந்துட்டு தான் பூஜை பண்ணணும். எந்திரிச்சு நின்று விநாயகருக்கு பூஜை பண்ணணும். அப்புறம் அங்கேருந்து வந்து உட்காந்துன்னு பூஜை பண்ண வேண்டியது, அவ்வளோதான். அது காட்டிட்டு அப்படி ரொம்ப காலம் நடந்து பக்கத்து கிராமம் ஏதோ வருவாங்க போவாங்க, அப்படியே இருந்துட்டு இருந்தது. ஒரு அறுபத்தொம்போதுக்கு அப்புறம் தான் கோயில் இங்கிறது தெரியும். ஆனால் குலதெய்வம் டவுன் வரைக்கும், ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதான் அதாங்க. அதான் ரொம்ப தூரத்தில் இருந்தங்காட்டி.
அன்றைக்கி ஒரு மைலுக்கு பாலைவனம் மட்டும் மணலில் தான் நடந்து வரணும்.
ஓ, சரி சரிங்க.
அன்றைக்கி வாகனமோ போக்குவரத்தோ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மணலில் நடந்து வரணும், இல்லைன்னா மாட்டு வண்டி இந்த மாதிரி தான் வரணும். இப்படி இது பண்ணேன்.
மயிலெல்லாம் நான் கத்திட்டே இருக்கேன்.
அப்புறம் ஒருத்தன் வந்துட்டு போயிட்டு இருந்தால், சரி நீ பழனி போகலாம் அப்படின்னு. ஏன்னா இவனுக்கு குலதெய்வம் இங்கே, பழனி போகலாம்னா அப்படியே போய் எல்லாம் அபிஷேகமெல்லாம் பண்ணி முடியெடுத்து வரலாம். உடுமலைப்பேட்டைக்கு பக்கமாக போன உடனே பேஜார் ஆகிட்டு, அதுக்கு அந்த பக்கம் போக முடியல, அது ஆகிட்டு. நம்ம குலதெய்வம் அங்கே அனுவாவி முருகன் கோயில் குலதெய்வம், ஆமாம் இங்கே வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு தோற்றமாகி அப்புறம் காரை திருப்பி வந்து அப்புறம் இங்கே காரெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே.
இங்கே விட்டு அங்கே போனீங்களா? அதான் அதாங்க.
மனுஷனை தடாத்தில் எங்கேயும் வர சொல்லி ஒரு மாட்டு வண்டியை கட்டி கொடுத்து
சரி சரி சரி.
சாயந்தரம் ஒரு மணி ஆகிட்டுது. அப்போல்லாம் பெரும் சோலை, அந்த மத்தியில் வர முடியாது. சரின்ட்டு அப்புறம் சொல்லி தங்க வச்சு அப்புறம் அவங்களுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட் பண்ணி டிஃபன் எல்லாம் பண்ணி கொடுத்து படுக்க வச்சு அப்புறம் காலமே எழுந்திரிச்சு எல்லாம் குளிச்சு வந்து எல்லாம் முடியெல்லாம் எடுத்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிட்டு போனாங்க. எதுக்கு சொன்னாங்கன்னா அவருடைய திருவருள் வந்து கிடைக்க அது மூலம் தானே போகலாமையா, ஏன் வேண்டாம், நம்ம குலதெய்வம் தானே அப்படிங்கிற ஒரு இதை அவர் இது பண்ணிட்டார்.
ஆமாம் ஆமாங்க. ஆனால் இங்கே விட்டு அங்கே போனீங்களா? ம் ம்.
ரொம்ப சக்தியான இடங்க.
அதுதாங்க. ஆமாம், இங்கே ஆமாங்க.
ஆமாம், இல்லை
நம்ம பையனுக்கே வந்து ஒரு டைமு இங்கே வந்து தான் இந்த சித்தர் தான் எனக்கு காரில் எட்டி பார்த்து பேசுகிறார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா முருகரோட அருளியே தான் எங்கள் வீட்டில் எப்பவுமே எல்லாமே நடக்கும். அப்போ சின்னவன் வந்து பிறக்க போகிறேன்னு இவரே தான் சொன்னார். அப்புறம் பிறந்துட்டான் பையன். என் வாக்கு வந்து தெய்வ வாக்கு வந்து பெண் குழந்தைன்னு என் காதில் கேட்டுருச்சுன்னா அவர் ஆண் தான் சொல்லிக்கிறார். பட் சின்னவன் பிறந்ததுக்கப்புறம் பார்த்தா பெண் பிறந்துருச்சு, ஆண் தான் பிறந்துட்டான். அப்புறம் முருகர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், நீங்கள் பெண் சொல்லிட்டீங்க, ஆண் பிறந்துட்டானே என்ன என்னன்னு. அதனால் மூணு மாதம் கழிச்சு இங்கே திடீர்னு ஆறரை மணிக்கு நம்ம வாசலில் கொண்டு வந்து நிற்க வச்சு, அப்புறம் ஒருத்தர் திடீர்னு காருக்குள்ளே எட்டி பார்க்குறாரு, சா வயசானவர். அப்புறம் எட்டி பார்த்து யார் குழந்தைன்னு கேட்டார். என் குழந்தை. ஆணா பெண்ணா அப்படின்னு கேட்குறாரு. ஆண் அப்படின்னு. ம் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாரு. எங்கள் பையன் தம்பி பக்கத்தில் இருந்தான், அவனுக்கும் நான் பார்த்தேன். அம்மா வெளியே இருக்காங்க, அவங்க பார்க்கவே இல்லை. எங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சாங்க. பார்த்தா அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த சாமி இங்கே இருக்கார்ல அகத்தியர், அவர்கிட்ட இருக்கிற அந்த இறந்தார் பார்த்தீங்களா அந்த காட்டு சுவாமிகள், அவர் தான் வந்து முருகர் இதில் எங்களுக்கு சொன்னது.
ஆ
அது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தெரியும். நான் அந்த கோயிலில் போய் அந்த ஃபோட்டோ பார்த்தபோதே இவர் தான் என்கிட்ட வந்து பேசினாருன்னு சொன்னேன். அப்புறம் சித்தர் பார்த்துட்டு அவர் இங்கே இறந்து ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பரில் இறந்துட்டாருன்னாங்க. என் பையன் ஆகஸ்ட்டில் பிறந்தான். நான் இங்கே வந்தது நவம்பர். ஆனால் நவம்பரில் எனக்கு நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்குங்க.
அவனுடைய திருவருள், அவனுடைய திருவருள் இல்லாமல் எது நடக்காது ஆச்சா.
ஆமாங்க.
அது அப்படி அருவருவமாக அப்படி எல்லாம் அருவருவமாக இருக்கக்கூடிய நிலைகள்லாம் வந்து இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான சங்கதி.
இந்த பாருங்க, இப்போ அங்கே போகலான்னு போனோம், பார்த்தா இங்கே வர வச்சுக்கிறாரு.
இப்போ இங்கே குன்றிருக்கும் இடமெல்லாம் காலத்தில் ஆஞ்சநேய சுவாமி சஞ்சீவியத்தில் வரக்கூடிய வழியாகவும் அவருக்கு தாகம் ஏற்பட்டு ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போது இங்கே பெரும் சோலையாக இருந்திருக்கு. இந்த சோலையாக இருக்கக்கூடிய இடத்துல தீர்த்தம் இருக்கான் அப்படிங்கிற அகஸ்தியர் இருக்கார். பார்க்கும்போது முருகன் மட்டும் இருந்திருக்கார்.
முருகர் இருந்தாருங்களா?
ஆமாம்.
ஓ,
அப்புறம்
நானூறு வருஷத்துக்கு முன்னாடிங்களா?
ஆமாம், தீர்த்தத்துக்கு நல்லா மாசி பங்குனி மாதம் வேறு காலத்தில் வர்றார். வந்து பார்க்கும்போது இயற்கையாக முருகன் சன்னிதானம் மட்டும் இருந்திருக்கு. இந்த நல்ல தெரிஞ்சு ஸ்தோத்திரம் பண்ணுறார். பண்ணோடனே முருகன் பிரசன்னமாகி வேலாயத்தினால தீர்த்தம் எடுத்து கொடுக்குறார். இந்த அனும தீர்த்தம், அனுபக்குமரர், அனுபாவி, அனு அப்படின்னா ஆஞ்சநேயர், வாவின்னு விட்டு அதான் அனுவாவி சுப்பிரமணியர்.
ஓ சரி சரி. நம்ம மேலே போர்டு இருக்கு. சூப்பருங்க. இது நீங்கள் சொல்லி கேட்கும்போது இன்னும் நல்லா இருக்கு. அப்போ இருந்து இந்த கோயில் இருந்துகிட்ருக்கு.
அதுக்கு முன்னே இருந்திருக்குங்க.
ம்.
ஆனால் நமக்கே தெரியாத இல்லை.
ம்.
அப்பா வரும்போது பன்னெண்டு வயசு இந்த ஊருக்கு.
சரி சரிங்க.
அது வந்து அடிவாரத்து வரைக்கும் சூரியனுடைய வெளிச்சமே பார்க்க முடியாது. இவ்வளோ பெரும் சோலையாக இருந்திருக்கு.
இங்கேங்களா?
ஆமாம். அப்போ இதுதான் வழி.
ஓ, இந்த வழியில் போவாங்களா?
ஆமாம், இந்த வழி நேராக போய் மருதமலை படி, தலை தலை வரிசையாக கீழே படி, அந்த படியில் போய் நம்ம பூஜை பண்ணணும். இதுதான் வழி. இந்த பள்ளம், இந்த பள்ளமேல வழி.
ஓ
ஊர்லேருந்து இந்த பெரியராமூர்லேருந்து இங்கே வரணும்.
சரி சரி சரிங்க.
அது
நாங்கள் இங்கே வந்திருக்கோம் நிறையா டைமு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சு அனுபவி சுப்பிரமணியர் கோயிலுக்கு வந்தோம். ஸோ உங்களுக்கு இந்த ஐயர் வந்து நம்ம இந்த உருவான கதையை சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்து நீங்களும் முருகரோட அருளை பெறணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். சரிங்களா?